ராமச்சந்திரபுரத்துல இருக்கிற ஜமீன்தாரரு புருஷோத்தம கிட்ட ரங்கையா நம்பிக்கையா அவர்கிட்ட எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு எல்லா பொறுப்புங்களை பார்த்துக்கிட்டு இருந்தான். இதனால புருஷோத்தம் கவலையே படாம நல்லா சாப்பிட்டுக்கிட்டு ரேடியோல பாட்டு கேட்டுக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தான். அது அவரோட பொண்டாட்டி சுமித்ராவுக்கு பிடிக்காது. எப்பவுமே அந்த ரங்கையாவ நம்பிக்கிட்டே இருக்காதீங்கன்னு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கோவமா, எவ்வளவு தடவை உனக்கு சொல்லணும் சுமித்ரா, அந்த ரங்கையா நம்மளுக்கு நம்பிக்கையானவன், அவனை நம்ம நம்பணும், தப்பா புரிஞ்சுக்க கூடாது. உனக்கு எதுக்காக அந்த வேலைக்காரன் ரங்கையா மேல இவ்ளோ சந்தேகம்னு எனக்கு புரியல. நீங்க எப்படியும் அந்த வேலைக்கார ரங்கையா கிட்ட எல்லா பொறுப்புங்களையும் விட்டுட்டு நீங்க வீட்ல உக்காந்துருக்கீங்க, அது எனக்கு பிடிக்கல. நேத்து நான் வயலுக்கிட்ட போனேன், ஆனா அவன் அங்க இருக்கிற ஜனங்களை மரத்துக்கடியில உட்கார வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தான். இதனால நம்மளுக்கு வேலை ஆகாம கூலிதான் நம்ம கொடுத்துக்கிட்டு வரணும். அப்படி சொன்ன உடனே புருஷோத்தம் கொஞ்சம் சமாதானமாகி, சுமித்ரா உனக்கு ஒரு பேச்சு சொல்லட்டா, ரங்கையா எதுக்காக அப்படி பண்றான் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு உண்மை இருக்கும். ரங்கையா அப்படி நம்மளுக்கு காசை அதிகமா செலவு பண்ற மாதிரி விட மாட்டான். ரொம்ப நம்பிக்கையான ஆளு. யாருக்கு எந்த நேரத்துல எவ்வளவு கொடுக்கணும் என்ன பண்ணணும்னு ரங்கையாவுக்கு நல்லா தெரியும். சும்மா நீ கவலைப்படாத, சரியா? சரிங்க, ஒரு தடவை என் முன்னாடி நீங்க ரங்கையாவை கூப்பிடுங்க, நான் கேக்குற கேள்விக்கு அவன் எனக்கு என்ன பதில் சொல்றான்னு பாக்குறேன். ஐயோ வேண்டாம், அப்படி பண்ணா நம்ம அவனை சந்தேகப்படுற மாதிரி ஆயிடும். எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நீங்க அந்த வேலைக்கார ரங்கையாவை கூப்பிட்டு என் முன்னாடி கேட்கணும், அவன் என்ன பதில் சொல்றான்னு எனக்கு தெரியணும். என் பேச்ச கேளு சுமித்ரா, சும்மா ரங்கையாவை கூப்பிட்டு இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டா அவன் வேலை விட்டு போயிட்டா லாஸு யாருக்கு? நம்மளுக்கு தான். அவன் எப்பவுமே வயல்ல வர லாபத்தை நம்ம கையில கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் திரும்பி வீட்டுக்கு போவான். கஷ்டம் வந்துச்சுன்னு எப்பவுமே வந்து சொல்லவே இல்ல. நீங்க என் பேச்சு கேட்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க மாட்டேன், பொண்ணு சரிதா வீட்டுக்கு போறேன். அப்பா நீ எங்க போவாத, இங்கேயே இரு. எனக்கு பிடிச்ச கோழி குழம்பு வை. வயலு வேலை முடிச்சுக்கிட்டு சாயங்காலம் ரங்கையா வீட்டுக்கு வருவான்ல, அப்போ முன்னாடி நிக்க வச்சு கேள்வி கேட்கறேன். இத வெறும் வார்த்தையால சொன்னா பத்தாதுங்க, ரங்கையா வந்த உடனே என்ன கூப்பிடுங்க. அப்படி சொல்லி சுமித்ரா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரங்கையா அன்னைக்கு கூட கூலி ஜனங்க கூட மரத்துக்கடியில உட்கார வச்சுக்கிட்டு அவங்க கூட கதைய பேசிக்கிட்டு இருந்தான். ரங்கையா, நீ இப்படி எங்களை மரத்துக்கடியில உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அம்மா ரங்கையா, ஈரையா சொல்றது உண்மைதான். நீ ஜமீன்தாரருக்கு நம்பிக்கையா வேலை செஞ்சாலும் எங்க கூட ஒத்துமையா உக்காந்து நல்லபடியா சிரிச்சு பேசி எங்க கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு உதவி செய்யற. ஜமீன்தாரர்கிட்ட வேலை செய்யறேன்னு எந்த ஒரு கர்வமும் இல்லை.
வீரையா, சின்னையா, ஜமீன்தாரர் கூட வேலை செய்யறதுக்கு முன்னாடி உங்க கூட சேர்ந்து இதே இடத்துல வேலை செஞ்சவன் தானே? நான் செஞ்ச வேலைக்கு ஜமீன்தாரர் ஐயா காசு கொடுக்கலன்னு தானே நான் அவரை எகுத்து கேள்வி கேட்டேன். அதனால தானே அவரு அவரு வீட்டோட வேலைக்காரனை வச்சுக்கிட்டாரு. என்னதான் இருந்தாலும் நீ பெரிய வேலைக்காரன் தான். இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற கூலி ஜனங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு, ஆ சரி சரி, எல்லாருக்கும் அசதியெல்லாம் போச்சா, சரி வாங்க வேலை செய்யலாம் அப்படின்னு கூலி ஜனங்க ரங்கையா பின்னாடியே வயலுக்கு இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. வீட்ல சுமித்ரா கோழி குழம்பு வச்சிருந்தா. புருஷோத்தம் சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. சுமித்ரா மறுபடியும் ரங்கையாவை பத்தி ஜமீன்தாரர் ஐயா கிட்ட எதேதோ சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஜமீன்தாரர் ஐயா, சுமித்ரா, நீ ரங்கையாவை பத்தி இருக்கிறது இல்லாதது யோசிச்சு சொல்றேன்னு இப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு. நீ எவ்வளவுதான் சொன்னாலும் நான் உன் தம்பி சந்திரையாவை மட்டும் இந்த வீட்டு கணக்கு புள்ளையா ஏத்துக்க முடியாது. என் தம்பினா இந்த வீட்டு மருமகங்க, அவன் எனக்கு கெடுதலை செய்ய மாட்டான். ரங்கையா கூட நம்மளுக்கு நல்லதே செய்வானே தவிர எந்த கெடுதலையும் செய்ய மாட்டான் சுமித்ரா அப்படின்னு சொன்ன உடனே சுமித்ரா எந்திரிச்சு உள்ள போனா. இப்படி நேரம் போய்கிட்டு இருந்துச்சு. அதே நேரத்துல அந்த வீட்டுல கணக்கு புள்ளையா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரங்கையா அங்க வந்தான். ஐயா, அம்மா, யாருக்காகவோ நீங்க காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. உனக்காக தான் ரங்கையா. ஐயோ ஐயா, எனக்காகவா? சொல்லுங்க ஐயா, என்ன விஷயம்? நீ எப்பவுமே கூலி ஜனங்களை மரத்துக்கடியில உட்கார வச்சு வேலை செய்யாம பண்றது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நிறைய கூலிய கொடுக்க சொல்றியா, உண்மையா ஐயா அப்படின்னு அம்மா சொன்னாங்களே ஐயா. முந்தா நேத்து அம்மா வரும்போது நான் ஜனங்க கூட மரத்துக்கடியில உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அதை தான் அம்மா பார்த்துட்டு வந்தாங்க. நான் அவங்க கிட்ட ரொம்ப பாசமா அவங்க கஷ்டத்தை கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தது உண்மைதாங்க ஐயா. ஆனா சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் வேலை இருந்துச்சு. ஆனா அவங்க எதுவுமே பேசாம வேலைய முடிச்சு கொடுத்துட்டு போனாங்க. அப்படி அந்த கூலி ஜனங்க பண்ணதுனால எங்களுக்கு வந்த லாபம் என்ன? அம்மா அந்த கொஞ்ச நேரத்துக்கும் வேலை செஞ்சுட்டு அரை நாள் சம்பளத்தை வாங்கிட்டு தான் போவாங்க. ஆனா நம்ம மட்டும் அன்னைக்கு ஒரு நாள் சம்பள காசு மட்டும்தான் கொடுப்போம். அந்த அரை நாள் சம்பளம் நம்மளுக்கு காசு மிச்சம் தானேங்கம்மா. நீ சும்மா அவங்க கிட்ட அரை மணி நேரம் உட்கார வச்சு வேலை செய்ய வைக்கலனா? அம்மா அப்போ கூலி காசை வாங்கிக்கிட்டு வயல்ல வாய்க்கு வந்த மாதிரி திட்டிக்கிட்டு அரைகுறை வேலை செய்வாங்க. அது உங்களுக்கு தெரியாதுமா. அப்படி நடக்கக்கூடாதுன்னா கூலி ஜனங்க கூட நம்ம நல்லா பேசி பழகணும். இப்படி நம்ம ஜனங்களோட கஷ்டத்தை கேட்டு உதவி செய்யணும். அப்பதான் ஜனங்க நம்ம சொன்ன மாதிரி கேட்டு நல்லா வேலை செய்வாங்க. விளைச்சல் நல்லா வரோமா, நம்மளுக்கு எந்த விதத்திலயும் நஷ்டம் வராது. இப்படி ரங்கையா பேச்சுல உண்மை இருக்குன்னு சுமித்ரா நம்புனாங்க.
ஆமாங்க, நீங்க சொன்னது உண்மை, நீங்க நம்புனது உண்மை. நம்ம ரங்கையா நம்மளுக்கு ஒரு நல்ல வேலைக்காரன். தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வரலாம். நல்ல முடிவை தான் எடுத்திருக்க சுமித்ரா, நாளைக்கே கிளம்பலாம். கேட்டுக்கிட்டியாப்பா? இப்போ வீட்டை கூட நீயே பாத்துக்கோ, நாங்க தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வரோம். சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வீட்டு பொறுப்பையெல்லாம் ஒப்படைச்சிட்டு தீர்த்த யாத்திரைக்கு கிளம்பி போனாங்க. அன்னையிலிருந்து ரங்கையா வீட்டு வேலை, வயல் வேலை, வீடு, மாடு, தோட்டம் அப்படின்னு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் இருட்டாயிக்கிட்டு இருக்கும்போது ரங்கையாவோட பொண்ணு கிணத்துக்கிட்ட வந்து குதிச்சு உயிரை விட்டுறலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது சரியா அந்த நேரத்துக்கு ரங்கையா வந்தான். சரிதா நின்னுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. அம்மா இங்க பாருங்கம்மா, உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லாம இப்படி கண்ணீர் விட்டா எப்படிம்மா? மாமியார் வீட்ல இருந்து அம்மா வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு வராம இப்படி வயல்ல இருக்கிற கிணத்துக்கிட்ட வந்தா எப்படிம்மா? அப்பா எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காரு, மறுபடியும் அப்பாவுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டேன் ரங்கையா. அதுக்குதான் இந்த முடிவை தேடி வந்தேன். ஐயோ, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கம்மா, என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம் அப்படின்னு கேட்ட உடனே சரிதா சுதாகர் செஞ்ச வேலைய பத்தி, அவன் அந்த வியாபாரத்துல ஆன நஷ்டத்தை பத்தி எல்லாமே ரங்கையா கிட்ட சொன்னான். உதவின்னு கேட்ட உடனே ரங்கையாவுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இப்படி வேலையெல்லாம் முடிச்சிட்டு சரிதாவை கூட்டிக்கிட்டு புருஷோத்தமாவோட வீட்டுக்கு வந்து பார்த்தான். அங்க காசு இருக்கல, அதனால வயல வித்துட்டு காசை கொண்டு வந்து சரிதாவுகிட்ட கொடுத்தான். அத வீரையா பார்த்தா. வீரையா பார்த்தத ரங்கையா பார்க்கல. இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரியறது வேண்டாம், எந்த ஒரு நிலைமையிலையும் இந்த விஷயத்த சொல்ல மாட்டேம்மா, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சரிதாவை அனுப்பி வச்சுட்டான். தீர்த்த யாத்திரைக்கு போன ஜமீன்தாரர் தம்பதிங்க தீர்த்த யாத்திரை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ரங்கையாவுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் ஆரம்பமாச்சு. வித்த வயலை பத்தி புருஷோத்தமையா கிட்ட சொல்லிரணும்னு ஒரு நாள் அவரு வெளியே நின்னுகிட்டு இருக்கும்போது அங்க வந்தான். ரங்கையா, ஐயா, அது வந்து எனக்கு அவசரமா கொஞ்சம் பண தேவை இருந்துச்சு. பக்கத்துல இருந்த உங்க வயலை வித்துட்டேங்க ஐயா, அந்த காசு எடுத்து நானு செலவு பண்ணிட்டேங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே புருஷோத்தமாவுக்கு கோவம் வந்து ஒரு சாட்டையை எடுத்து ரங்கையாவை இஷ்டம் வந்த மாதிரி அடிச்சாரு. என்னதான் பண்ணாலும் ரங்கையா உண்மை சொல்லல. அப்போ புருஷோத்தமாவுக்கு கோவம் வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தாரு. இப்படி உடம்புல இருந்து ரத்தம் வந்தா கூட அடிச்சுக்கிட்டே இருந்தாரு. அத வீரையா பார்க்க முடியாம ரங்கையா கிட்ட வந்து, ஐயா, ரங்கையா எதுக்காக அப்படி செஞ்சான்னு எனக்கு தெரியுங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே ரங்கையா கவலையா மூஞ்ச வச்சுக்கிட்டு இப்படி சொன்னான். வீரையா, என்னோட பேச்ச கேளு. எந்த ஒரு நிலைமையிலையும் இந்த உண்மையை மட்டும் வெளியே சொல்லக்கூடாது. இப்படி சொல்லி வீரையா நின்னுட்டான். உடனே அங்கிருந்து கிளம்பி மாட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு தூரத்துல இருக்கிற சரிதா வீட்டுக்கு வந்தான். சரிதா கிட்ட உண்மையை சொல்லி சரிதாவை மாட்டு வண்டியில உட்கார வச்சுக்கிட்டு புருஷோத்தம் வீட்டுக்கு வந்து நடந்த உண்மையை பத்தி எல்லாமே சொன்னான். இவன் நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டாமா? இல்லங்கப்பா, ரங்கையா என்னோட வாழ்க்கைய சரி பண்ணிருக்காரு. அவரு நீங்க நினைச்ச மாதிரி கெட்டவரு கிடையாது. நீங்க 100 பேரை இங்க வேலைக்கு வச்சுக்கிட்டாலும் ரங்கையா மாதிரி நம்பிக்கையா யாரும் இருக்க மாட்டாங்க. காசுக்காக ஆசைப்பட்டு எத்தனையோ பேரு நம்மளையே கொன்னுடுவாங்க. இப்படி சரிதா நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்ன உடனே அதை கேட்டு புருஷோத்தம் ரொம்பவே கவலைப்பட்டு நின்னாரு. ஏன்பா, நடந்த விஷயம் என்னன்னு முதல்லயே சொல்லியிருந்தா நான் அடிச்சிருக்க மாட்டேன்ல. ஐயா, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்க நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டீங்க. உங்ககிட்ட நடந்த விஷயத்த பத்தி சொல்ல மாட்டேன்னு அந்த அம்மாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். நான் என்ன செஞ்சாலும் நீங்க புருஷன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும்னு தான் ஐயா செய்வேன். அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி அவரு செஞ்ச தப்புக்கு ரங்கையா ரொம்பவே மன்னிப்பு கேட்டாரு. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எல்லாருமே ஒன்னா சந்தோஷமா அதே வீட்ல இருந்தாங்க. சாரதம்மா குதிரை வண்டியில உக்காந்துக்கிட்டு தன்னோட வயல பார்த்து உள்ளுக்குள்ள பெருமைப்பட்டுக்கிட்டே போனாங்க. நான் தனி குடித்தனம் வந்ததுனால இந்த சொத்தெல்லாம் மிச்சமாச்சு, இல்லனா எப்பவோ போய் சேர்ந்திருக்கோம். இப்படி அவங்க தனி குடித்தனம் போனதுனாலதான் சொத்தெல்லாம் மிச்சமாச்சுன்னு சந்தோஷப்பட்டாங்க. அம்மா, நான் வண்டிய சைட்ல போட்டுட்டா நீங்க இறங்கி போய் பார்த்துட்டு வரீங்களா? ஏன் இங்க உக்காந்தே தெரியுதே. அப்படி இல்லைங்கம்மா, நம்ம வயல்ல இறங்கி நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்கல்ல, அதுக்கு தான் சொன்னேன். அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, அங்க கூலிக்காரங்க வேலை செய்யறாங்கல்ல. சரிங்கம்மா, அப்ப நான் போலாமா? இரு இரு, எப்படி வேலை செய்யறாங்கன்னு பாக்கலாம். இப்படியே கொஞ்சம் தூரத்துல இருந்து குதிரை வண்டியில உக்காந்துக்கிட்டு பார்த்தாங்க. யாரு நல்லா வேலை செய்யறாங்க, யாரு நல்லா வேலை செய்யலன்னு பார்த்து நல்லா வேலை செய்யாதவங்கள வேலையில இருந்து எடுக்கலான்னு பார்த்தாங்க. டேய், அந்த சுசீலம்மாவ, அந்த தோட்டத்து பக்கத்துல இருக்கிற பார்வதி அம்மாவை நாளைக்குல இருந்து வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லு. சரிங்கம்மா. சரி போ அப்படின்னு சொன்ன உடனே குதிரை வண்டி முன்னாடி போச்சு. கொஞ்ச தூரம் முன்னாடி போனதுக்கு அப்புறம் சுஜாதா தலை மேல புல்ல வச்சுக்கிட்டு நடந்து போறத பார்த்தா. டேய், வண்டி நிறுத்து, இது என் சின்ன வயசு ஸ்நேகிதி மாதிரியே இருக்கு, நிறுத்துடா நிறுத்து பாக்கலாம் அப்படின்னு சொல்லி வண்டிய நிறுத்துனா. கீழே இறங்கி சுஜாதா அம்மாவை பார்க்க போனா. சுஜாதா கூட சாரதாவை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டா. சுஜாதா, சாரதா, நீயா? எவ்வளவு நாள் ஆச்சுடி உன்னை பார்த்து. தலைமையில இருந்த பில்ல கீழே தூக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசினாங்க. நீ படிக்கிற நேரத்துல எல்லாருமே உன்னை பார்த்து நீ ஒரு நல்ல நிலைமையில இருப்பேன்னு நினைச்சாங்க. இப்படி பேச்சு வாக்குல சொல்ற மாதிரியே உள்ளுக்குள்ள கொஞ்சம் திமிரா சொன்னா. சுஜாதா மட்டும் சிரிச்சுக்கிட்டே பதில சொன்னா. இப்படியே ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறம், சரி சுஜாதா, இப்பவே நேரமாயிடுச்சு, நான் கிளம்புறேன். சரிடி, எப்பவாவது வீட்டுக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் உக்காந்து பேசி ரொம்ப நாளாச்சு. சரிடி, பாக்கலாம். அப்படி சொல்லி சாரதம்மா குதிரை வண்டியில ஏறி போயிட்டாங்க. மறுபடியும் சுஜாதா பில்ல தூக்கிக்கிட்டு நடந்து போனாங்க. சாரதம்மா வீட்டுக்கு போனாலும் சுஜாதா பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு பக்கம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் சுஜாதா பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த காலத்துல சுஜாதா மட்டும்தான் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா இப்ப பார்த்தா புல்ல தூக்கிக்கிட்டு நடந்து வரா. அவளை பார்த்தா பாவமா இருக்கு. அதுக்கப்புறம் சமையல் அறைக்கு போய் என்ன சமைக்கணும்னு சொல்லிட்டு சுஜாதா பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அவளுக்கு நான் அன்னிக்கே சொன்னேன், கூட்டு குடும்பம் வேண்டாண்டி, தனி குடுத்தனம் போடின்னு. அவ என் பேச்சு கேட்டாளா? பாத்தியா இப்ப அவ எவ்வளவு கஷ்டப்படுறா அப்படின்னு. என் பேச்ச கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, நான் எப்படியும் தனி குடுத்தனம் வந்ததுனாலதான் இவ்ளோ சம்பாதிச்சு வச்சிருக்கேன். ஒவ்வொரு நேரத்துல ஒரு ஒருத்தர் எப்படி இருப்பாங்களோ யாருக்கு தெரியும் அப்படின்னு சுஜாதா பத்தி யோசிச்சுக்கிட்டு அவளை நினைச்சு அவளே கர்வப்பட்டா. இப்படி சாரதம்மா கத்திரிக்காய் சாம்பார், கூட்டு, பொரியலு, பப்படம் அப்படின்னு நிறைய வெரைட்டி வச்சு சாப்பாட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாவம் சாரதா, என்ன சாப்பிடுறாளோ என்னவோ, கஞ்சி குடிக்கிறாளோ இல்ல என்ன மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிடுறாளோ. அன்னைக்கு முழுக்க சுஜாதா பத்தி மட்டும்தான் யோசிச்சா சாரதா. மறுநாள் சாரதம்மாவோட புருஷன் ரகுராம் வயலுக்கு போனாரு. வயல்ல அந்தந்த ஜனங்க அவங்கவுங்க வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சாரதம்மா வீட்டுல இருந்துகிட்டு ஒரே விஷயத்த பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு தடவை சுஜாதாவை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சுஜாதா கிட்ட கிளம்புனா. சுஜாதா அம்மா படுற கஷ்டத்தை பாக்கலான்னு சாரதாம்மாவுக்கு கொஞ்சமா ஆசை. சின்ன வயசுல இருந்து எல்லாருமே சுஜாதா பத்தி பெருமையா பேசுனா சாரதாவுக்கு வயித்தெரிச்சலா இருந்துச்சு. சுஜாதா வீட்டுக்கு போய் அவ எவ்வளவு கஷ்டப்படுறா அப்படின்னு பாக்கலான்னு சாரதம்மா யோசிச்சுக்கிட்டே சுஜாதாவோட ஊருக்கு போனா. மரத்துக்கிட்ட எல்லாருமே உக்காந்து இருக்கிறது பார்த்து, ஏங்கய்யா இங்க சுஜாதா வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே எல்லாருமே சுஜாதா வீட்டுக்கு வழி சொல்லி அனுப்புனாங்க. அங்க ஒரு பெரிய வீடே இருந்துச்சு. ஆமா, நான் உண்மையான அட்ரஸுக்கு தான் வந்தேனா? இது யாரோட வீடு அப்படின்னு வண்டியில இருந்து கீழே இறங்கி வந்தா. சுஜாதம்மா யாரு வந்ததுன்னு பாக்குறதுக்காக வெளியே வந்து பார்த்தாங்க. வந்து பார்த்தா சாரதம்மா முன்னாடி இருந்தாங்க. சாரதா, நீயா? வா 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 அப்படின்னு சாரதாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. வீட்டுக்குள்ள நிறைய பேரு இருந்தாங்க. அவங்கவுங்க வேலைய அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சுஜாதம்மா சாரதாம்மாவை தன்னோட புருஷனுக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. ஏங்க, இவ என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டுங்க, இவ பேரு சாரதா அப்படின்னு அறிமுகப்படுத்தி வச்சா.
ஓஹோ, நீ எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பிய அவங்கதானா அப்படின்னு சாரதம்மாவை பார்த்து பேசினாரு. உங்களை பத்தி எப்பவுமே இவ நல்லபடியா சொல்லுவா, நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பி போமா அப்படின்னு சொல்லி கோபாலம் அங்கிருந்து போயிட்டான். சாரதாவுக்கு இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு நம்பவே முடியல. சுஜாதா சாரதம்மாவுக்கு வீட்டை சுத்தி காட்டுனா. வீட்டுக்குள்ள எவ்வளவு ரூம் இருக்கு, எல்லாருக்குமே எத்தனை ரூம் இருக்கு, யாரெல்லாம் இருக்கா, எவ்வளவு மாடுங்கெல்லாம் இருக்குன்னு காட்டுனா. சாரதா வாடி சாப்பிடலாம். இப்பவா? அது அது என்னடி இப்போ இப்போன்னு இழுக்கிற, வாடி போய் சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிடுறதுக்காக கூட்டிட்டு போனாங்க. அங்க ஒரு 20 பேரு சாப்பாட்டுக்கு உக்காந்து இருந்தாங்க. அத்தை, மாமா, மச்சன, மூத்தாரு அப்படின்னு நிறைய பேரு குடும்பமா இருந்தாங்க. எல்லாமே சாரதாக்கு கொஞ்சம் விசித்திரமா தான் இருந்துச்சு. என்ன வீட்டு வேலைக்காரங்களையும் கூடிய உட்கார வச்சு சாப்பிடுவியா? ஆமா சாரதா, இந்த குடும்பத்தைய நம்பி எவ்வளோ வருஷமா இவங்க எல்லாருமே இங்கதான் வாழ்றாங்க. கனவுல கூட எங்களுக்கு கெட்டது செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. எங்களை விட்டு யாரு கூட உக்காந்து அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தா. சாப்பாட்டுக்கு 20 ஐட்டம் பொருளுங்க இருந்துச்சு. அவ்வளோ பேருக்கு நடுவுல உக்காந்து சாப்பிடுறது சாரதம்மாக்கு அதுதான் முதல் தடவை. சிரிப்பு சந்தோஷத்து கூட அன்னைக்கு மத்தியான சாப்பாட சாப்பிட்டா. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒரு மரத்துக்கடியில உக்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஆமா, எத்தனை ஏக்கரை நிலம் இருக்குடி? எத்தனை ஏக்கரை இருக்கா? ஒரு 1000 ஏக்கரை இருக்குடி. வருஷம் வருஷம் எங்க மாமா வாங்கிக்கிட்டே இருப்பாரு. இவங்க கிட்ட வேலை செய்யறதுக்கு உனக்கு கஷ்டமா இல்லையா? நம்ம வேலைய நம்ம செஞ்சுக்கிறதுக்கு எதுக்காக கஷ்டப்படணும் சாரதா? இப்போ நீ நேத்து தலைமையில பில்ல தூக்கிக்கிட்டு வந்த? அதுவா, அது என்கிட்ட வேலை செய்யற தங்கம்மா கால்ல முள்ளு குத்திக்கிச்சா, அதனாலதான் அந்த பில்ல நான் தூக்கிட்டு வந்தேன். இப்படி சுஜாதா சாரதம்மா கிட்ட நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. நடு நடுவுல பசங்க வந்து ஏதாவது கேட்டா கூட கோவப்படாம எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. சுஜாதா, இப்படி கேக்குறேன்னு கவலைப்படாத. இவ்ளோ பெரிய கூட்டு குடும்பத்துல உன்னால இருக்க முடியுதா? கஷ்டமா? எதுக்காகடி கஷ்டம் இருக்க போது? எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சுத்தி எவ்வளோ ஜனங்க இருக்காங்கன்னு யோசனை. அவங்கவுங்க வேலைய செஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க பொண்டாட்டிக்கு காசு கொடுப்பாங்க. இதுல யோசிக்க என்ன இருக்கு? எனக்கு பசங்க இல்ல, அந்த கவலை எனக்கு ஒரு நொடி கூட இல்ல. காரணம் எதுக்குன்னு தெரியுமா? எங்க வீட்டோட இன்னொரு மருமக என் கூடயே சேர்ந்து நாங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஒத்துமையா இருப்போம். சாரதாவுக்கு ஒண்ணுமே புரியல. எல்லாருக்கிட்டையும் சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டா. குதிரை வண்டியில உக்காந்துக்கிட்டு சாரதம்மா யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நான் ஒண்டியா வாழ்றேனா இல்ல சுதந்திரமா வாழ்றேனா அப்படி யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனா. வீடு முழுக்க ஒரு தடவை பார்த்தா. பெரிய வீடு, ஆனா அவ ஒண்டிதான் இருந்தா.
எனக்கும் கூட்டு குடும்பம் வேணும், எனக்கும் எல்லாரும் இருக்கிறாங்கன்னு தைரியம் வேணும். ஆனா என்ன பண்றது, இப்ப அதுக்கு நேரம் இருக்கா இல்லையானே தெரியலையே. இன்னைக்கே போய் எங்க அத்தை மாமாவை கூட்டிக்கிட்டு நானே கொண்டு வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சாரதா யோசிச்ச உடனே ஊர்ல இருந்து அத்தை மாமாவை கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சாரதா கிளம்பி போனா. அவங்களையும் அவங்க வீட்டுல கொண்டு வந்து வச்சுக்கலான்னு பார்த்தாங்க. இதனால ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. நல்லது கெட்டதுன்னு எடுத்து சொல்றதுக்கு யாராவது பெரியவங்க வீட்ல வேணே வேணும். சாப்பாடு சாப்பிடக்கூட தனக்காக வீட்ல ரெண்டு பேரு இருக்காங்க அப்படின்னு இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாருமே தன்னை போலயே இருக்கணும்னு யோசிச்சாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மறுபடியும் சந்திக்கலாம்.